Hi friends, welcome to Ragas kitchen. நான் உங்கள் ராகப்பிரியா. இன்றைக்கி வீடியோவில் லஞ்சுக்கு ஏற்ற மாதிரி நல்லா சூப்பரான சுவையான ஒரு varietyrice recipe தாங்க பார்க்க போகிறோம். குடமிளகாய் சாதமும் அதுக்கு சைட் டிஷ்ஷாக ஒரு சிம்பிளான ஆனால் சூப்பரான டேஸ்டியான ஒரு உருளைக்கிழங்கு வறுவலும் எப்படி பண்ணலான்றது பார்க்கலாங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக காலியாக தாங்க வரும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய புது சேனல் ராகாஸ் அவுட்ஃபிட்க்கு கிட்டத்தட்ட 120 மெம்பர்ஸ் கிட்ட சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க. ரொம்பவே தேங்க்ஸ்ங்க. நேற்று அந்த சேனலில் நம்மளுடைய ஃபஸ்ட்டு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோம். Kubera softy silk double side border இருக்க சாரீஸில் ஒரு 10 கலர்ஸ் நேற்று நான் காமிச்சிருந்தேங்க. இன்றைக்கி வீடியோவில் நம்ம அதனுடைய பாக்கி மீதி இருக்க எல்லா கலர்ஸுமே இன்றைக்கி வீடியோவில் போஸ்ட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து எந்த ஆஃபரும் இல்லைங்களா, எந்த டிஸ்கவுண்ட்டும் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி வீடியோவில் அதுக்கான ஆஃபர் என்ன அப்படின்றதையும் அதே மாதிரி ஃபஸ்ட்டு புக் பண்ணுற 10 புக்கிங்ஸ்க்கு ஒரு சர்ப்ரைஸான ஒரு சின்ன கிஃப்ட்டும் நம்ம வந்து கொடுக்க போகிறோங்க. அது என்ன கிஃப்ட்ன்றதையும் அந்த வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ Ragas outfit சேனலில் நம்ம போஸ்ட் பண்ணியிருக்க செகண்ட் வீடியோவை நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு 2 வீடியோவில் இருக்க கலெக்ஷன்ஸில் இப்போ லஞ்சுக்கு ஏற்ற மாதிரி நல்லா சூப்பரான சுவையான குடமிளகாய் சாதம் செய்கிறதுக்கு வாங்க.
மிளகாய் சாதம் செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கூடவே 2 காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை இதையும் சேர்த்துட்டு பருப்பெல்லாம் கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் செய்கிற அளவு வந்து தாராளமாக பெரியவங்க 3 பேர் சாப்பிட்றதுக்கு போதுமான அளவுக்கு இருக்குங்க. இப்போ பருப்பெல்லாம் நல்லா கலர் மாறி வந்ததும் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா நீள நீளமாக நறுக்கி இதில் சேர்த்துடலாம். வெங்காயத்தை ஒரு 1லேருந்து 2 நிமிஷம் வரைக்கும் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. கொஞ்சம் லேசாக வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக ஆனதும் இதில் வந்து நம்ம நறுக்கி வச்சுருக்க குடமிளகாயை சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி 2 குடமிளகாய் எடுத்திருக்கேங்க. இது வந்து நீள நீளமாக இந்த மாதிரி நறுக்கிக்கோங்க. அப்போ சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்க குடமிளகாயை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கிட்டு இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி எடுத்திருக்க அளவு வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேங்க. இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். கடைசியாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துருக்கேன். கரெக்டாக இருக்கும். அப்போது குடமிளகாயை சேர்த்ததுமே உப்பு சேர்த்துட்டிங்க அப்படின்னா சட்டுன்னு இது வதங்கிரும். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடி வச்சுருங்க. மூடி வச்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இது வந்து வெந்து வரட்டும். ஒரு 3 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா குடமிளகாய் பாருங்கள் நல்லா வெந்து நல்லா சாஃப்ட் ஆயிருச்சு. நீங்கள் எடுத்து இப்படி நசுக்கி பார்க்கும்போதே தெரியும் நல்லா சாஃப்ட் ஆயிருக்கும். இந்த அளவுக்கு குடமிளகாய் நல்லா வெந்ததும் இப்போ நம்ம மசாலா பொருட்கள் எடுத்து சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை இருக்கு இல்லைங்களா, பொட்டுக்கடலையை நல்லா பொடி பண்ணிவிட்டு அந்த பொடியை வந்து அதில் நான் சேர்க்க போகிறேன். இது சேர்க்குறனால குடமிளகாய் சாதம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் உருளைக்கிழங்கு சாதம் எந்த சாப்பாடு செய்கிறதா இருந்தாலும் பொட்டுக்கடலை மாவு ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் சேர்த்து செய்யும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா எடுத்து கொடுக்கும். நீங்கள் பொரியல்லாம் செய்கிறீங்கன்னா கூட அதில் கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த பொடி வந்து நீங்கள் பொடிச்சு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். 2-3 டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை பொடி சேர்த்துருங்க. இதில் ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். சாம்பார் பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம வேறு எந்த மசாலா தூளும் சேர்க்கலைங்க, சாம்பார் தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கோம். சப்போஸ் உங்ககிட்ட சாம்பார் பொடி இல்லை அப்படின்னா நீங்கள் இதுக்கு பதிலாக 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், மிளகுத்தூள் இதெல்லாம் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ நான் பாருங்கள், 1 கப் அரிசி வந்து நல்லா பொல பொலன்னு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது கிட்டத்தட்ட 4 கப் அளவுக்கு சாதம் வருங்க. இப்போ வேக வச்ச சாதத்தை நல்லா சூடாக ஆற விட்டு எடுத்து வச்சாச்சு. இப்போ வேக வச்ச சாதத்தை சேர்த்துடலாம். சாம்பார் தூள் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கோங்க. காயெல்லாம் நல்லா வதங்கி இந்த மசாலாவோடு சேர்ந்து நல்லா வதங்கினதும் நம்ம வேக வச்சு ஆற விட்டுருக்க அந்த சாதத்தை போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். சூடு ஆறுனதும் கிளறுனீங்க அப்படின்னா சாதம் வந்து உடையாமல் இருக்கும். நல்லா வாசனையாக நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி லஞ்சுக்கு வந்து ஸ்கூலுக்கெலாம் கொடுத்து விட்டீங்க, ஸ்கூல் பாக்ஸ்க்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து விடும்போது கொஞ்சம் கூட மிச்சம் வராதுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், விரும்பி சாப்பிட்ருவாங்க. நல்லா வாசனையாக நல்லா டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். இப்போ நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சுங்க. அருமையான குடமிளகாய் சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷாக சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் மட்டும் நம்ம இப்போ செஞ்சிடலாம். சிம்பிளான உருளைக்கிழங்கு வறுவல் இது கூட ஒரு சைட் டிஷ்ஷாக வைக்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஜஸ்ட்டு ரெண்டே ரெண்டு உருளைக்கிழங்கு மட்டும்தாங்க எடுத்திருக்கேன். 2 உருளைக்கிழங்கு வந்து தோல் மட்டும் எடுத்துகிட்டு கொஞ்சம் பெரிய பெரிய க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு போட்டுடலாம். உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை இந்த எண்ணெயில் வந்து கலந்து விட்டுருங்க. எண்ணெயில் நல்லா கலந்து விட்டுட்டு உருளைக்கிழங்கு நல்லா ரோஸ்ட் ஆகணும். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் நல்லா வெந்து வரணும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இது ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வேகட்டும். பாருங்கள், ஒரு 3-4 நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்ட் ஆயிரும் உருளைக்கிழங்கெல்லாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்ட் ஆயிருச்சுன்னு. இனிமேல் இதுக்கு வந்து மூடி போடாமல் அப்படியே நம்ம வந்து ரோஸ்ட் பண்ண போகிறோம். பேன் வந்து திறந்து வச்சு நீங்கள் வந்து குக் பண்ணால் தான் நல்லா ரோஸ்ட் ஆகுங்க. நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் இது நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம்.
இப்படி கொஞ்சம் திருப்பி விட்டு திருப்பி விட்டு எல்லா சைடும் நல்லா மொறு மொறுன்னு உருளைக்கிழங்கு வறுபடுற வரைக்கும் நல்லா இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ எல்லா சைடும் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் ஜஸ்ட்டு ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள், 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, இல்லை ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. மசாலா எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிளான நல்லா அருமையான டேஸ்ட்டான உருளைக்கிழங்கு வறுவலும் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் வறுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த குடமிளகாய் சாதத்தோட இந்த உருளைக்கிழங்கு வறுவல் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸ்க்கு இந்த காம்பினேஷனில் கொடுத்து விட்டு பாருங்கள், கண்டிப்பாக காலியாக தான் வரும். அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பெரியவங்க சாப்பிட்றதுக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். இந்த குடமிளகாய் சாதமும் உருளைக்கிழங்கு வறுவலும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இதே மாதிரி வேறு வேறு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிஸ் பார்க்குறதுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் Ragas கிச்சனில் ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.